வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூஃப் காங்கிரீட் ஒர்க் தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் வந்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் ஒர்க்கிங் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை இப்போ கடை வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ஏழு கடைக்கு தேவையான பிளானிங் எல்லாமே டோட்டலாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக லிஸ்ட் கொடுத்துட்டோம். மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக வந்துருச்சிங்க. ஸோ ஒவ்வொரு கடைக்கும் நம்ம ஃபஸ்ட் எல்லாமே மார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் தாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாமே டோட்டலாக வருது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் எல்லாமே கொடுத்தாங்க. மெட்டீரியல் எல்லாம் நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, fan box, spot box, so அதெல்லாம் ஜங்ஷனு, பிவிசி பேஸ்ட்டு, இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு ஒண்டர் டேப்பு. நம்ம பைப்பில் என்ன கம்பெனியில் வாங்கியிருக்கோம், என்ன எம்எம்ல வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ எம் பைப் தான் வாங்கியிருக்கோம். ஒரு இன்ச்சு பைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லென்த் வாங்கியிருக்கோம். முக்காலில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது லென்த் வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், ரூஃப் காங்கிரீட்டுன்னு வந்துட்டாவே மேக்ஸிமம் டூ எம் பைப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்க. அது எப்போவுமே நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாலில் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ் தாராளமாக போதும். ரூஃப் காங்கிரீட் மட்டும் ஏன் நம்ம டூ எம் பைப் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய திக்னஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். டூ எம்மில் நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ் வாங்கி ரூஃப் காங்கிரீட்டில் நம்ம யூஸ் பண்ணோம்னா என்ன ஆகும்னா, இப்போ நாளைக்கு காங்கிரீட் ஃபில் பண்ணும்போது என்ன ஆகும்னா டேமேஜ் ஆகி அங்கங்கே காங்கிரீட் எல்லாமே ஃபில் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் டூ எம் பைப் வாங்கினா கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும். டூ எம் பைப்பாக வாங்கிட்டோம்னா அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தவிர்க்கலாம். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக டூ எம் பைப் எல்லாமே நம்ம வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒவ்வொரு கடைகளுக்கும் நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லி மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தம் எத்தனை கடை, ஏழு கடை வரப்போது. ஏழு கடையிலுமே எத்தனை ஃபேன் பாக்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கடையிலுமே அவங்க வந்து மூணு மூணு ஃபேன் பாக்ஸ் கொடுத்துருங்க. ஸோ அவங்க வரவங்க எப்படி யூஸ் பண்ண போகிறாங்களோ, ஒரே கடையாக எடுத்துட்டாலும் சரி, இல்லை பிட்டு பிட்டாக எடுக்கிறாங்களும் சரி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கடைகளுக்குமே மூணு மூணு ஃபேன் பாக்ஸும் கொடுத்தாச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைகளுக்கும் நம்ம லூப்பு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். சப்போஸ் நாளைக்கு வந்து ஒரு கடையை நம்ம சேர்த்து எடுத்துருக்காங்க அப்படின் போது என்ன ஆகுனா, அந்த லூப் வழியாகவும் நம்ம மெயின் லைன் எல்லாமே கொண்டு போய்க்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பைப் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு கடையை பார்த்தீங்கன்னா நம்ம மூணு மூணு ஃபேன் பாக்ஸ் எல்லாமே டோட்டலாக வச்சாச்சு. வச்சுட்டு அது எத்தனை அடியில் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு அடி நாலு அடி வச்சிருக்கோம். மீதி இருக்கிற சென்டர் பண்ணி ஒரு ஃபேன் பாக்ஸ் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அடுத்தது மெயின் லைன் எல்லாமே ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மெயின் லைன் எல்லாமே ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பேசேஜில் பார்த்தீங்கன்னா கேமரா எனக்கு கேட்டிருந்தாங்க. அது இல்லாமல் கடைங்களுக்கும் கேமரா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைங்களுக்கு எப்பவுமே அவாய்ட் பண்ணணும். கேம கடைங்களுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணுற கேமரா மட்டுமே யூஸ் பண்ணுங்க, நம்ம இண்டிவிஜுவலாக கொடுக்கக்கூடாது. அதனால் பேசேஜில் மட்டும் நம்ம கொடுத்துட்டு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் ஏரியா வருது. லிஃப்ட் ஏரியாவுக்கு தனியாக ஒன்று கொடுத்துட்டோம். அது இல்லாமல் ஸ்டேர் கேஸில் படி ஏறும்போது அந்த இடத்துலையும் நம்ம கேமரா பொசிஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே டோட்டலாக கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒர்க்கிங் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ஒர்க்கிங் எல்லாமே பண்ணிட்டோம். ஸோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கிங் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து ரூஃப் காங்கிரீட்டும் ஒர்க் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒர்க்கிங் டோட்டலாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பாருங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் better marks light. Thank you friends.